வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்த வீட்டில் மற்றொருவர் அதிரடியாக கைது. என்னை அடித்தால் நான் திருப்பி அடிப்பேன், பாதாள உலக குழு சூத்திரதாரி எச்சரிக்கை. தேசபந்துவுக்கு முன்பிணையை ஆட்சேபிக்கும் அரசு சட்டத்தரணி. எதிர்க்கட்சி விளைவித்த குழப்பம், சபையில் இருந்து வெளியேறிய சபாநாயகர். சோமரத்னாவின் உயிருக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பு கோரும் சகோதரி. பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை உடன் நடைமுறைப்படுத்த அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் சிவில் சமூக பிரதிநிதிகளும் முன்வர வேண்டும். முஸ்லிம்கள் தொடர்ந்தும் புறக்கணிப்பு. எம் எஸ் உதுமான் லெப்பை எம்பி. பாதுகாப்பு பிரதிநிதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம். நாட்டு மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்திய அனுர, இப்படியொரு எளிமையான ஜனாதிபதி.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த மற்றுமொருவர் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது சீன நிறுவனத்திடமிருந்து தரமற்ற கரிம உரத்தை இறக்குமதி செய்தமையினால் அரசாங்கத்திற்கு நிதி இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இது தொடர்பான விசாரணை தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சரீந்திர ராஜபக்ச இன்று அழைக்கப்பட்டார். இவரிடம் மேற்கொண்ட விசாரணையின் பின்னர் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தில் பலரின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
பல பிடியாணைகளின் கீழ் தேடப்பட்டு நீண்ட காலமாக கைது செய்யப்படுவதை தவிர்த்து வந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்த எஹல்பத்ர பாத்மே என்பவர் இலங்கையின் உள்ளூர் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக நேர்காணல் ஒன்றை வழங்கியுள்ளார்.
அண்மையில் அவர் காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறப்படும் நிலையில் இந்த நேர்காணல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தாம் எந்தவொரு காவல்துறை அதிகாரியையும் அச்சுறுத்தவில்லை என்று பத்மே குறிப்பிட்டுள்ளார். தான் நீதியினால் பாதிக்கப்பட்டதாகவும் இதன் காரணமாகவே இன்று வெளிநாடு ஒன்றில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பாதாள உலக உறுப்பினர் என்ற முத்திரைக்கு உள்ளான நிலையில் இதிலிருந்து நீங்க முடியாது, எனினும் தான் இதேபோன்று எதிர்காலத்திலும் செயற்பட எண்ணம் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யாருடனும் மோதலுக்கு செல்லவில்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர் மோதலுக்கு வந்தால் தாமும் திருப்பி அடிக்கப் போவதாக எச்சரித்துள்ளார். முன்னதாக கெஹல்பத்ரே பத்மாவின் வழிகாட்டலிலே கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கனேமுல்ல சஞ்சீவ் என்ற பாதாள உலக தலைவர் கொல்லப்பட்டார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கைது செய்யப்படுவதற்கு முன்னர் ஒருவரை முன்பிணையில் விடுவிக்கும் அதிகாரம் நீதவான் நீதிமன்றத்திற்கு இருந்தாலும் அந்த அதிகாரம் சட்டத்தையும் நீதிமன்றத்தின் அதிகாரத்தையும் மதிப்போருக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று வாதிடப்பட்டுள்ளது.
மீண்டும் மீண்டும் சட்டத்தை மீறி சட்ட அமைப்பை கேலி செய்தவர்களுக்கு அல்ல என்று சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி ஒஸ்வால்ட் பிரேரா கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பத்தொன்பது அன்று சட்டமா அதிபர் வழங்கிய சட்ட ஆலோசனையின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு துறையினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட முன்னாள் மேல் மாகாண மூத்த டிஐஜி தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த முன்பிணை மனுவிற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அரசு சட்டத்தரணி இந்த கருத்துக்களை தெரிவித்தார். கோட்டா கோகம மற்றும் மைனா கோகம போராட்ட இடங்களில் அமைதியான போராட்டக்காரர்கள் மீது வன்முறை குழுக்கள் தாக்கல் நடத்தியதற்கு உதவியதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் தேசபந்து தென்னகோன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். மேற்கு மாகாணத்தில் பொருத்தமான மூத்த போலீஸ் அதிபராக அவர் பணியாற்றிய போது கொலை முயற்சி மற்றும் சட்டவிரோத தாக்குதல் ஆகியவற்றையும் அவர் மீதான குற்றச்சாட்டுகளில் அடங்கும். இந்த நிலையில் குறித்த சம்பவங்கள் தொடர்பாக தென்னகோனுக்கு பிணை வழங்குவதற்கான எந்தவொரு நடவடிக்கையும் அரசு தரப்பு கடுமையாக எதிர்க்கும் என்று அரசு சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். அனைத்து சமர்ப்பிப்புகளையும் பரிசீலித்த பின்னர் தென்னகோனின் முன்பிணை விண்ணப்பத்திற்கு எழுத்துப்பூர்வமான ஆட்சேபனைகளை ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர அவகாசம் வழங்கினார். எழுத்துப்பூர்வ ஆட்சேபனை சமர்ப்பிக்கப்பட்டு பரிசீலிக்கப்பட்ட பின்னர் விரைவில் பொருத்தமான உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதவான் அறிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழும்பி நின்று நாடாளுமன்ற நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்ல முடியாத வகையில் கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தியதோடு சபாநாயகருக்கு எதிர்ப்பும் தெரிவித்தனர்.
ஹர்சன ராஜகருணாவுக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு தொடர்ந்து கூச்சலிட்டு குழப்பம் ஏற்படுத்தினர். சபாநாயகர் கடும் தொனியில் பேசியும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூச்சல் குழப்பத்தை நிறுத்தவில்லை. அச்சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பி நின்று விளக்கம் தெரிவித்த போது சபாநாயகர் அவரை பேசவிடாமல் நிறுத்தினார். தொடர்ந்து கூச்சல் குழப்பத்தில் சபை நடவடிக்கை முன்கொண்டு செல்லப்பட்டது. நேற்று ஜனாதிபதி நிதியத்தின் புலமை பரிசில் பெற்று வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை மேற்கொண்டது தொடர்பில் ஹர்சன ராஜகருணாவுக்கு விளக்குவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட போது அவர் குறித்த விடயத்துக்கு அப்பால் சென்று கருத்து தெரிவித்ததை அடுத்து சபாநாயகர் அவரை நிறுத்தியதால் ஏற்பட்ட கூச்சல் குழப்பம் தொடர்ந்தது. பின்னர் சபாநாயகர் பிரதி சபாநாயகருக்கு சபையை பாரப்படுத்திவிட்டு வெளியேறி சென்றார்.
செம்மணி தொடர்பான சர்வதேச விசாரணையில் சாட்சி அளிப்பதற்கு தயார் என்று சோமரத்ன ராஜபக்ச அறிவித்திருப்பதால் அவரது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்பதால் அவருக்குரிய பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சோமரத்னவின் சகோதரி வலியுறுத்தியுள்ளார்.
யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ் சி விஜயவிக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்துடன் யுத்தத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் நடாத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றி விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாக கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது குறித்த விவகாரம் பேசுபொருளாகி இருக்கும் நிலையில் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருக்கும் தனது சகோதரனின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் எனவும் அவரது பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ள அவரது சகோதரி ரோஹிணி ராஜபக்ச இதுகுறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அது மட்டுமன்றி மரண தடை விதிக்கப்பட்டு இருபத்தொன்பது வருட காலமாக சிறைவாசம் அனுபவித்து வரும் தனது சகோதரர் சோமரத்ன ராஜபக்சவுக்கு கடந்த காலங்களில் சிறைக்கு உள்ளிருந்தும் வெளியிருந்தும் பல்வேறு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டதாகவும் அத்தோடு சில சந்தர்ப்பங்களில் அவரது உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்பொழுது சோமரத்ன ராஜபக்சவின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு உடனடியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவரது சகோதரி வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
முன்னைய அரசினால் ஒத்திவைக்கப்பட்ட மாகாண சபைகளுக்கான தேர்தலை புதிய அரசும் எல்லை நிர்ணய காரணங்களை சொல்லி காலம் தாழ்த்த நினைக்கின்றது என்று தமிழர் சமூக ஜனநாயக கட்சியின் திருகோணமலை மாவட்ட செயலாளர் சோழர் சின்னமோகன் தனது ஊடக அறிக்கையில் இன்றைய தினம் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை முறைமையானது முழு இலங்கைக்குமானதாக இருந்தாலும் குறிப்பாக வடகிழக்கில் பூர்வீகமாக வாழும் தமிழ் பேசும் தேசிய சிறுபான்மை இனம் இலங்கை சுதந்திரம் அடைந்தும் அதன் பின்னர் ஏற்படுத்தப்பட்ட தேசிய பெரும்பான்மை சமூக அதிகார பரவல் ஆக்கம் முறைமையை தவிர்த்து ஏதோ ஒரு வகையில் இனங்களுக்கு இடையிலான முறுகல் போக்கை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்து வரலாறு கூறும் பெண்டா செல்வா ஒப்பந்தம் நிராகரிக்கப்பட்டதன் விளைவாக தமிழ் பேசும் சமூகம் தனது உலக சுய நிர்ணய உரிமைக்காக அகிம்சை வழி போராட்டங்களை முன்னெடுத்தது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஏற்படுத்தப்பட்ட பதிமூன்றாம் திருத்த மாகாண சபை முறைக்கு தேர்தல் மூலமாக தமிழர் பத்மநாபா தலைமையிலான குழுவினர் மாகாண ஆட்சி நடைமுறையை திருகோணமலை தளமாக கொண்டு தமிழர் அண்ணாமலை வரதராஜ பெருமாள் முதலமைச்சராக செயற்பட்டார். தொடர்ந்து மாகாண ஆட்சி முறை வடகிழக்கில் நடைபெற்றதால் அதிகாரங்களான காணி, போலீஸ், சுகாதாரம், கல்வி, நிதி போன்ற அதிகாரங்களை வழங்க வேண்டி வரும் என்பதை ஆராய்ந்த பிரேமதாச அரசு பல சதி திட்டங்களை வகுத்து அன்று இதற்கு முற்றுப்புள்ளி வைத்தனர். எழுத்து மூலமுள்ள பதிமூன்றாம் திருத்தம் இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை உடன் நடைமுறைப்படுத்த அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் சிவில் சமூக பிரதிநிதிகளும் பல்கலைக்கழக மாணவர் அமைப்புகளும் முன்வர வேண்டும். தற்போது தட்டில் இருக்கும் கீரை சுண்டலுடன் உள்ள சோற்றை சாப்பிடாமல் நாளை வரும் காணல் நீர் பிரியாணிக்கு ஆசைப்படுவது நியாயமற்ற செயல். சமஷ்டி தேவைதான். முதலில் பதிமூன்றாம் திருத்தத்தின் ஊடாக மாகாண அதிகாரங்களை பெற பொதுவேலி திட்டத்தை முன்னெடுப்போம். அதற்கான முதற்படியாக முன்னாள் ஒன்றிணைந்த வடகிழக்கு முதலமைச்சர் ஆக இருந்த தமிழர் வரதராஜர் பெருமாள் பல்வேறு தரப்பினருடன் பல பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளார். இதில் தமிழர் சமூக ஜனநாயக கட்சியின் பங்கு கொள்வதோடு எதிர்வருகின்ற நாட்களில் வடகிழக்கு சூழலில் பல்வேறு அழுத்த நடவடிக்கைகளில் ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளது என தமிழர் சமூக ஜனநாயக கட்சியின் சார்பாக தோழர் சினம் மோகன் மத்திய குழு உறுப்பினர் தமது ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
கல்வி சபையை ஸ்தாபிப்பது தொடர்பான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்காக கல்வி அமைச்சினால் அண்மையில் நியமிக்கப்பட்ட குழுவில் எட்டு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களும் ஒரு தமிழினத்தைச் சேர்ந்தவரும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
நமது நாட்டில் கல்வி மறுசீரமைப்பு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் முக்கியமான காலகட்டத்தில் முஸ்லிம் சமூகம் சார்பில் இக்குழுவில் ஒருவரை நியமனம் செய்து சமத்துவத்தை நிலைநாட்டுமாறு கல்வி அமைச்சினால் கல்வி சீர்திருத்தம் தொடர்பான குழு கூட்டம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களின் தலைமையில் நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் உதுமன்லெப்பை கோரிக்கை விடுத்துள்ளார். கல்வி அமைச்சினால் நியமிக்கப்படும் இக்குழுவில் எங்களது சமூகம் சார்பாக முஸ்லிம் ஒருவரை அந்த அரசாங்கம் ஏன் நியமிக்கவில்லை என்று மக்கள் எங்களிடம் தங்களின் கவலையை முன்வைக்கின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளினால் ஜனாதிபதிக்கு உங்களின் ஆளுங்கட்சியினுக்கும் மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டு வருகின்றது. முஸ்லிம் சமூகம் சார்பில் கல்வி அமைச்சில் முஸ்லிம் உயர் அதிகாரிகள் உள்ளனர். அதேபோன்று நமது நாட்டில் இயங்கி வரும் பல்கலைக்கழகங்களில் பல்கலைக்கழகங்களில் முஸ்லிம் கல்விமான்கள் பணியாற்றுகின்றனர். இவ்வாறே முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை இக்குழுவில் நியமனம் செய்ய வேண்டும். கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுக்கும் போது குறைந்த தொகை மாணவர்களுக்கு பாடசாலைகளை மூடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் எல்லை கிராமங்களிலும் வறுமையான மக்கள் வாழும் பிரதேசங்களில் இயங்கி வரும் குறைந்த தொகை மாணவர்களுள் பாடசாலைகள் மூடும் செயற்பாடுகள் முன்னெடுப்பதற்கு முன் அப்பாடசாலைகளுக்கு அருகில் அமைந்துள்ள நகர பாடசாலைகளில் பிரதேச மக்களை கல்வி செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும். இல்லையென்றால் அம்பாறை மாவட்டத்தில் எல்லை கிராமங்களிலும் வறுமையான மக்கள் வாழும் பிரதேசங்களில் உள்ள மாணவர்கள் கல்வி செயற்பாடு பாதிக்கப்படும். இப்பிரதேச மக்களுக்கு அருகிலுள்ள நகர பாடசாலைகளில் தங்கள் கல்வி செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான போக்குவரத்து வசதியையும் ஏனைய வசதியையும் கல்வி அமைச்சு நிரந்தரமாக வழங்குவதற்கு ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் உதுமலப்ப தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் உதுமலப்பையின் கோரிக்கைக்கு பதிலளித்த பிரதமர் ஹரிணி அவர்கள் கல்வி சபையை ஸ்தாபிப்பதற்கான குழு உறுப்பினர்கள்தான் இப்போது நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் எனவும் இக்குழுவில் முஸ்லிம் உறுப்பினர் ஒருவரை நியமிப்பது தொடர்பான விடயத்தை கல்வி அமைச்சின் செயலாளர் மேற்கொள்ளுமாறும் மாணவர்கள் குறைந்த பாடசாலைகளை மூடும் நடவடிக்கையை அப்பிரதேச மாணவர்களின் கல்வி செயற்பாடுகள் தடைபடாமல் செயற்திட்டங்களை நாம் எல்லோரினதும் ஒத்துழைப்பையும் பெற்று செயற்படுத்த வேண்டும் எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிய எதிர்க்கட்சிகள் ஏகமனதாக முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதன்படி இந்த பிரேரணை எதிர்வரும் திங்கட்கிழமை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்த நேரத்தில் அருண ஜெயசேகர கிழக்கு மாகாணத்தின் இராணுவ கட்டளை தளபதியாக செயற்பட்டதால் அவரின் தலையீடு விசாரணைகளை பாதிக்கலாம் என கூறப்படுகின்றது. வேறு பல அம்சங்களை அடிப்படையாக கொண்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் ஜனாதிபதிகளில் சமகால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிகவும் மாறுபட்ட ஒரு தலைவராக மக்கள் மத்தியில் பிரபல்யம் அடைந்துள்ளார்.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவரின் செயற்பாடுகளிலிருந்து மாறுபட்டு மக்களை கவர்ந்த ஒருவராக செயற்படுவதாக சமூக வலைதளங்களில் பலரும் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது ஜனாதிபதியின் செயற்பாட்டினை அடுத்து இந்த தகவல் வெளியாகியுள்ளது. சித்ரு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கலை நிகழ்ச்சி நேற்று கொழும்பு தாமரை தடாக அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளின் அழகிய திறமைகளை தேசிய மட்டத்தில் கொண்டு செல்வதற்காக சமூக சேவைகள் திணைக்களத்தால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது விருது வழங்கும் போது மாற்றுத்திறனாளி ஒருவருடன் புகைப்படம் எடுக்கும் போது அரசு தலைவர் என்ற நிலையை கடந்து முட்டுக்காலில் அமர்ந்திருந்து திறமையாளரை மகிழ்வித்தார். கடந்த காலங்களில் எந்தவொரு ஜனாதிபதியும் இவ்வாறான பணிவினை வெளிப்படுத்தி மக்களுக்காக அரசு தலைவர் என்பதை வெளிப்படுத்தவில்லை என பலரும் தெரிவித்திருந்தனர். இதுபோன்றதொரு நிகழ்வின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் விருது வழங்கிய மாற்றுத்திறனாளி ஒருவர் மிகவும் சிரமப்பட்டு அவரின் காலிற்கு கீழிருந்து விருது பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மகிந்த வீட்டில் மற்றொருவர் அதிரடியாக கைது. என்னை அடித்தால் நான் திருப்பி அடிப்பேன், பாதாள உலக குழு சூத்திரதாரி எச்சரிக்கை. தேசபந்துவுக்கு முன்பிணையை ஆட்சேபிக்கும் அரசு சட்டத்தரணி. எதிர்க்கட்சி விளைவித்த குழப்பம், சபையில் இருந்து வெளியேறிய சபாநாயகர். சோமரத்னாவின் உயிருக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பு கோரும் சகோதரி. பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை உடன் நடைமுறைப்படுத்த அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் சிவில் சமூக பிரதிநிதிகளும் முன்வர வேண்டும். முஸ்லிம்கள் தொடர்ந்தும் புறக்கணிப்பு. எம் எஸ் உதுமான் லெப்பை எம்பி. பாதுகாப்பு பிரதிநிதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம். நாட்டு மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்திய அனுர, இப்படியொரு எளிமையான ஜனாதிபதி.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.